Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான சுவையான கருவேப்பிள்ளை தொக்கு தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு மாதம் ஆனாலும் கெடாமல் சூப்பராக இருக்குங்க. நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு ரொம்ப குறைவான பொருட்களை வச்சு ரொம்ப தரமான கருவேப்பிலை தொக்கு செய்யலாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல நான் இன்றைக்கி ஒரு இரநூத்தம்பது எம்எல் கப்பால் ஒரு கப் அளவுக்கு கருவேப்பிலை இலைகளை நல்லா கழுவிட்டு வெயிலில் ஈரம் இல்லாமல் காய வச்சு எடுத்துருக்கேங்க. ரொம்ப மொறு மொறுன்னு காயின்னு அவசியம் இல்லை, ஈரம் இல்லாமல் இருந்தால் ஓகேங்க. அது கூட ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஒரு அரை மணி நேரம் வந்து நல்லா ஊற வச்சுக்கலாங்க. இது வந்து கிராம் கணக்கில் சொல்லப்போனால் இருபத்தஞ்சி டு முப்பது கிராம் இருக்குங்க இந்த புளி. ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி விதை, ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு ஒரு டீஸ்பூனுங்க. இதை எல்லாத்தையும் நம்ம மிக்சியில் வறுக்காமல் அரைக்க போகிறோம். தாளிப்புக்காக ஒரு டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், வரமிளகாய் மூணுலேருந்து நாலு கிள்ளி வச்சுக்கிங்க, பத்து பல் பூண்டு தோலை உரிச்சிட்டு எடுத்து வச்சுக்கிங்க, கருவேப்பிலை இலைகள் கொஞ்சம் எடுத்துக்கோங்க தாளிப்புக்காக. நல்லெண்ணெய் வந்து ஒரு ஐம்பது எம்எல்லேருந்து எழுபத்தஞ்சு எம்எல் தேவைப்படுங்க. இப்போ வாங்க நம்ம மிக்சி எடுத்து மிக்சியில் நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி விதைகள், ஒரு டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, மூணு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளுங்க, உப்பு ஒரு டீஸ்பூன் அளவு. எல்லாத்தையும் நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணிக்கலாங்க. நான் இதை எதுவுமே வறுக்கலை, பச்சையாக தாங்க அரைச்சிருக்கிறேன். இப்போ இந்த வறுத்த பவுடரை தனியாக வச்சுக்கலாங்க. திரும்ப இன்னொரு மிக்சி எடுத்துக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலை இலைகளை அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. தண்ணி கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கிங்க, தண்ணி ரொம்ப நிறைய சேர்க்க வேணாம். நான் இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்க்காம முதல்ல அரைக்கிறேன். அதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் சேர்த்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறேங்க. பாருங்கள், இப்போ நமக்கு எல்லா பொருளுமே கரெக்டாக அரைச்சி ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம கருவேப்பிலை அரைச்சோம் பார்த்திங்களா, அதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பொடியவும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி அரைச்சிக்கலாங்க. அரைச்சிட்டு ஒரு பிளேட்டுக்கு எடுத்து வச்சுக்கலாம் இந்த மாதிரி நல்லா. இப்போ நம்ம எந்த பொருளையுமே இதில் வதக்கலை வறுக்கலை, டேரெக்டாகவே அரைச்சிருக்கோங்க. இப்போ நல்லா நம்ம இப்போ தான் வதக்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு வாணல் வச்சுக்கலாம். வாணலில் ஒரு ஐம்பது எம்எல்லேருந்து எழுபத்தஞ்சு எம்எலுக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக தொக்கு நல்லெண்ணெயில் செய்யுங்க, அப்போ தான் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு, வெந்தயம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா பொரிய விடுங்க. இப்போ பொரிஞ்ச பிறகு நம்ம எடுத்து வச்சிருந்த பத்து பல் பூண்டை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு அது நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரையும் வதக்கிக்கலாங்க. பூண்டில் இருக்கிற ஈரத்தன்மை போகிற வரையும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கிக்கிங்க. இப்போ பாருங்கள், பூண்டில் இருக்கிற ஈரத்தன்மை போயிட்டு அதோட கலர் நல்லா ப்ரௌன் கலராக மாறிடுச்சு. மாறின பிறகு நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்க அந்த கருவேப்பிலை பேஸ்ட்டு மசாலாலாம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை ஆட் பண்ணிவிட்டு நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு. ஏன்னா நம்ம இதில் எதுவுமே வறுக்காத வதக்காமல் அரைச்சிருக்கோம், அதனால் நம்ம தண்ணி சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால அந்த தண்ணி ட்ரை ஆகிற வரையும் இதை நல்லா வதக்கிக்கலாங்க. ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் ஆகும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி தண்ணி நல்லா ட்ரை ஆகிட்டே வருது பாருங்கள். நம்ம தண்ணி சேர்த்து அரைச்சோம்ல, அதனால தான் நல்லா வதக்கணும். தண்ணி இல்லாமல் இருந்தால் தான் ரொம்ப நாளைக்கு நமக்கு தொக்கு கெடாமல் இருக்குங்க. அதனால் இந்த மாதிரி நாலு நிமிஷம் வதக்குறப்ப ஒரு ஒரு நிமிஷத்துக்கு இடையில நல்லா கிளறி கொடுங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. வதங்கின பிறகு எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க புளி தண்ணியை நல்லா பேஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கிங்க. ரொம்ப தண்ணி சேர்க்காதீங்க. ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து அந்த புளி கரைசலை நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு சக்கை எதுவும் இல்லாமல் அதில் ஆட் பண்ணிவிட்டு அந்த புளி கரைசல் கூட அந்த கருவேப்பிலை மசாலா தொக்கு நல்லா வதங்கி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணுங்க. இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ நல்லா தண்ணியாக இருக்குது. நேரம் ஆக ஆக உங்களுக்கு நல்லா கெட்டியாகி நமக்கு பாத்திரத்தில் வாணலில் ஒட்டாத வரணுங்க. அந்த அளவுக்கு இதை நல்லா வதக்கணும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். அப்போ தான் நமக்கு ரொம்ப நாள் ஆனாலும் இந்த தொக்கு கெடாமல் சூப்பராக இருக்குங்க. இந்த ஒரு தொக்கு இருந்தாலே போதும். நீங்கள் ட்ராவல் பண்ணுறப்ப இல்லை உங்களுக்கு டக்குன்னு செய்ய முடியல எதுவுமே அப்படிங்கிறப்ப நீங்கள் டக்குன்னு ஒரு ஸ்பூன் எடுத்து சுட சுட சோற்றுல சேர்த்து சாப்பிட்டுட்டு அதுக்கு ஏதாவது ஒரு சைடிஷ் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா ட்ரை ஆகி ரெடி ஆகிடுச்சிங்க கருவேப்பிலை தொக்கு. இப்போ இதில் இந்த டேஸ்ட்டு புளிப்பு காரத்தை ஈக்குவல் பண்ணுறதுக்காக கொஞ்சம் ஸ்வீட் சேர்க்குறோங்க. அதனால் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணுறேன். இது உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் ஆட் பண்ணலாம், இல்லைனா ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இதை சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். தொக்கு நம்ம சேர்த்த தண்ணி எல்லாமே ட்ரை ஆகிட்டு சூப்பராக நமக்கு கருவேப்பிலை தொக்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த தொக்கை நம்ம சாதத்துக்கு, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு செஞ்சிடலாங்க. கருவேப்பிலை மட்டும் இருந்தால் போதும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் கருவேப்பிலை தொக்கு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.